தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த தாயின்னு இவங்க சொல்லலாம். என்ன சொல்கிறாங்கன்னாக்க, பையன் போனாலும் போயிட்டு போகிறான் சார், அடுத்து விஜய் எனக்கு மகன் மாதிரி, பையன் போனாலும் போயிட்டு போகிறான், செத்து போனதில் எனக்கு ஒரு ச குறையும் கிடையாது, எனக்கு விஜய் வந்து பார்த்தா போதும் அப்படின்னு இந்த கூத்தாடிக்கு பின்னாடி இப்படி நிற்கிது இந்த சமூகம். இது நம்ம வந்து எப்படி சொல்கிறது? இதை அவர் கூத்தாடியை தானே நீங்கள் பார்க்கணும். மகனை விட அவங்க வந்து பெரிய ஆளாயிட்டாப்லையா? இப்போ ஒரு இருபது லட்ச ரூபா கொடுத்துட்டாக்க அது எத்தனை நாளைக்கு நீங்கள் வச்சு சாப்பிடுவீங்க? ஒரு மகன் போ உயிர் உயிர் போயிருக்குதே, அந்த உயிருக்கு ஈக்குவல் ஆகுமா? அவங்க பேட்டியை பாருங்கள்.
ம். என்ன என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அவர் சரி, அது இது தலைவருக்கு வர வேணும், விஜய் வர வேணும்.
யாருங்கம்மா? விஜய்ங்களா? அ கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பையன் இருந்தா போதும்.
ம். இல்ல விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
போன போ போயிட்டு போகுது, போன போ போயிட்டு போகுது, போன போ போயிட்டு போகுது.
நடந்திருக்கு. நடந்திருக்கு.
ஆக பையனோட உயிர் போனாலும் போயிட்டு போகுது, எங்களுக்கு விஜய் பார்க்கணும், விஜய் வந்து நேரில் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற இந்த பைத்தியக்காரத்தனம் இருக்கிற வரைக்கும் இந்த மக்களை திருத்தவும் முடியாது. ஒரு உயிர் வந்து தன்னுடைய மகனுடைய உயிர் கூட வந்து அந்த அளவு ஒரு துச்சமாக மதிக்கிறாங்கன்னாக்க இந்த மக்களை வந்து நம்ம என்ன சொல்கிறது? இவர்களை வந்து நம்ம எப்படி, அதாவது தாய் வந்து அவ்வளோ பெரிய முக்கியமான ஸ்தானம், அதுவே போயிடுது பாருங்கள். அடுத்தாப்புல இங்கே பாருங்கள், இவர் வந்து இவருடைய தம்பி இறந்து போயிருக்கிறாப்புல. முதல்ல வந்து நாங்கள் வந்து பட்டியல் இனத்து சமூகத்தை சேர்ந்தவங்க, நாங்கள் வந்து எங்கள் எங்களை அதனால தான் கவனிக்கல் பிள்ளை இருக்குது விஜய் அப்படி அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தார். அடுத்தாப்புல ஒரு அந்த விஜய் ஒரு புன் சிரிப்பு சிரிச்சுவிட்டு ஒரு இருபது லட்சம் ரூபாய் தூக்கி கொடுத்தது பிறகு அதே அந்த வாய், ஏற்கனவே அந்த பேசின அந்த வாய் வந்து அதே எப்படி மாற்றி பேசுதுங்கிறதையும் அந்த காணொலியும் பாருங்கள்.
ஒருவேளை நம்மகிட்ட ஏன் பேசல, என்னடா ஏதுடான்னு சொல்லிக்குள்ளதான் ஒருவேளை நம்ம பட்டியலின சமூகத்தினால நம்மளை ஒதுக்குறாங்களோ அப்படிங்கிற ச சந்தேகம் எனக்கு ஏற்படுதுங்க.
ஓ, நீங்க வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்.
பட்டியலின சமூகங்க.
ஆனா எல்லார்கிட்டயும் லைவ்ல பேசியிருக்காரு, உங்ககிட்ட மட்டும் பேசல.
பேசியிருக்கிறாங்க. ஆமாங்க
பெறப்பட்ட பேடிஎம் தொகை ரூபாய்.
இருபது லட்சம் ரூபாய்.
ஆனா விஜய் அவர்கள் மேல உங்களுக்கு எந்த ஒரு கோவமோ, வருத்தமோ கிடையாது.
சார். எங்களுக்கு எங்களுக்கு கோபமே கிடையாதுங்க சார். எலி எல்லளவும் கிடையாதுங்க சார். இப்போ எப்போனாலும் சார், எப்போனாலும் சார். அதே நம்பி இறந்துட்டேன்னு நான் சொல்கிறேன் இல்லைங்க சார், விஜய்க்காக இறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அடுத்து நான் இருக்கேங்க சார். இன்னும் பயங்கரமாக பவராக இறங்கி வேலை செய்யணுங்க சார், அவ்வளோதான். எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது.
இவர்களெல்லாம் பார்த்து அழுகிறதா சிரிக்கிறதான்னு தெரியல. வருங்கால தமிழ் சமூகம் எந்த அளவு மோசமாக போயிட்டுருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள். உயிரை விட, தங்கள் குடும்பத்தவர்களுடைய உயிர்களை விட கூத்தாடியின் உயிர் வந்து கூத்தாடியை சந்திக்கிறது எங்களுக்கு பெரும் ப பாக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த மனநிலை வந்து இவர்கள் வந்து கண்டிப்பாக மனநோயாளிகளாக மாறிட்டாங்க. மனநல மருத்துவரை அணுகணும் கண்டிப்பாக. சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
பிலிப்பைன் இங்கே வந்து ஒரு கிராமமே இஸ்லாத்தை தழுவி இருக்கிறாங்கன்னா பார்த்துங்க, அங்கே எந்த அளவு இஸ்லாம் வந்து பரவிட்டு இருக்குங்கன்னு நம்ம சொல்ல தேவையில்லை. பொதுவாக பிலிப்பைனிகள் வந்து திடீர் திடீர்னு டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துருவானுங்க. நம்மளை மாதிரி ரொம்பலாம் யோசனை பண்ணிக்கிட்டுலாம் இது பின்னாடி என்ன ஆகும் எப்படி ஆகும் அப்படிலாம் கிடையாதுங்க. அந்த டயத்தில் அவனுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா டக்குன்னு ஒரே முடிவாக சொல்லிவிடுவான். இது வந்து நம்ம இங்கே சவுதி அரேபியாவில் அழைப்பு வழிகாட்டு மையம்லாம் வச்சு நடத்துகிறாங்கல்ல கவர்மெண்ட்டு, அதில் வந்து நான் பார்த்துருக்குறேன் நிறைய பிலிப்பைனிகள் வந்து இஸ்லாத்தை இருக்கிறத. அவர்கள் வந்து இப்போ ரோட்டில் நடந்து போயிட்டே இருப்பாங்க, ஒரு பிலிப்பைனி இன்னொரு அந்த முஸ்லீம் பிலிப்பைனி போய் பார்த்துட்டு உங்கூட நான் இஸ்லாம் சம்மந்தமாக பேசணும் அப்படிங்குவான். உடனே சரி ஓகே அப்படின்ட்டு அவன் வருவான், வந்து உட்காருவான். பேசி ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து ஓகே நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறேன் அப்படின்றான். அந்த அளவு ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நம்பிக்கை உள்ளவர்கள் அவங்க. இங்கே பாருங்கள், ஒரு கிராமமே அந்த பிலிப்பைனி நாட்டில் வந்து ஒரு கிராமமே வந்து அவர்களுக்கு போய் தாவா செஞ்சு அழைப்பு பண்ணி கொடுத்து அவர்களை வந்து இஸ்லாத்தை ஏற்க வச்சுருக்கிறாங்க. இதே நிலைமையில் போனால் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அங்கே வந்து பிலிப்பைன் வந்து ஒரு இஸ்லாமிய நாடாக மாறுவதற்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஏன்னா அங்கே வந்து கிறிஸ்துவ மதம் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு, புத்த மதமும் தோல்வி அடைஞ்சிருச்சு. அதனால் வந்து இப்போ அவர்களுக்கு வந்து மன நிம்மதி தேவை, காசு, நல்ல உழைப்பாளிகள், நல்ல டெக்னீஷியன்கள். இங்கே சவுதியிலலாம் பெரும் பெரும் டெக்னீஷியன்கள்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பிலிப்பைனிகளாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி புருஷனும் சம்பாதிப்பாங்க, பொண்டாட்டியும் சம்பாதிப்பாங்க, அம்மா அப்பா எல்லாரும் சம்பாதிப்பாங்க. யாரும் வீட்டில் உட்காந்து சாப்பிட்ணுன்னு நினைக்கிறது கிடையாது. அந்தளவு உழைப்பாளிகள். அவர்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்கிறது ஆச்சரியம் இல்லை. இங்கே பாருங்கள், ஒரு கிராமமே வந்து இஸ்லாத்தை ஏற்றிருக்குது. இங்கே வந்து நம்ம சவுதி அரேபியாவில் வந்து நம்ம வாரம் வாரம் இது வந்து நம்ம சந்திப்போம். இங்கே வந்து அந்த அழைப்பு வழிகாட்டு மையத்தில் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் வந்து இந்த இஸ்லாமிக் பாடங்களுக்காக நான் போயிருந்தேன், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. அப்போது வந்து நான் பிலிப்பைனிகள் நிறைய வந்து சந்திச்சிருக்கேன், அவர்கள்ட்ட பேசியிருக்கிறேன். அவர்கள் வந்து மனதளவில் மிகவும் ரொம்ப ஃப்ரீ மைண்டாக இருப்பாங்க, கள்ளங்கபடம் அதிகம் இருக்காது, ரொம்ப சாஃப்டாக பேசக்கூடியவங்க, நல்ல டெக்னீஷியன், நல்லா படித்தவனுங்க, நல்லா ஆங்கிலம் நல்லா தெரியும். அவர்கள் வந்து இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கிறத நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறோம். இவர்கள் வருங்காலம் நல்லபடியாக இருக்கட்டும். வருங்காலம் வந்து ஒரு அந்த பிலிப்பைனே வந்து ஒரு இஸ்லாமிய நாடாக மாறும் காலம் வெகு தொலைவில் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன், இன்ஷா அல்லாஹ். சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
குஜராத் அமைச்சரவை கூண்டோடு ராஜினாமா. குஜராத் மாநில முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் தவிர அனைத்து அமைச்சர்களும் ராஜினாமா. காந்தி நகரில் நாளை பதவியேற்கவுள்ள புதிய அமைச்சரவையில் புதியவர்களுக்கு வாய்ப்பு தர பாஜக தேசிய தலைமை முடிவு. எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குது அங்கே, எவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்குது, அதெல்லாம் வெளியில் சொல்லாமல் வே ஒட் சும்மா பொத்தாம் பொதுவாக கூண்டோடு ராஜினாமா. என்ன ரீசன்டாக்க பல கோடி ரூபாய் பணத்தை அமுக்கிட்டானுங்க. அதாவது நாங்கள் வந்து பெரிய கை சுத்தக்காரர்கள், இந்த நாட்டின் முன்னேற்றத்தில் நாங்கள் ரொம்ப கவனமாக இருப்போம், நாங்கள் தேச விரோத செ செயல்களில் நாங்கள் ஈடுபட மாட்டோம் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு மக்களை ஏமாற்றிருக்கிறாங்களே. இவர்கள் பண்ணின இந்த வே வேலையை பாருங்கள். வந்திருக்க செய்தி என்ன தெரியுமா? குஜராத் மாநகராட்சி ஒதுக்கப்பட்ட ஒரு ரெண்டு லட்சம் கோடி மாயம். குஜராத் மாநிலத்தில் உள்ள எட்டு மாநகராட்சியில் ஒரு ரெண்டு லட்சம் கோடிக்கும் அதிகமான தொகைக்கு கணக்காய்வு செய்யாதது ஆர்டிஐ மூலம் தெரிய வந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஒன்றாம் தேதியின்படி அகமதாபாத் மாநகராட்சியின் கணக்குகள் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு வரை மட்டுமே ஆய்வு செய்யப்பட்டுள்ளன. அதற்கு பிறகு எந்த கணக்காய்வும் நடத்தப்படவில்லை. அதேபோல் அடுத்தடுத்த ஆண்டுகளுக்கான கணக்காய்வு அறிக்கைகள் தயாரிக்கப்படவோ மாநகராட்சிக்கு சமர்ப்பிக்கப்படவோ இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வளோ பெரிய இமாலய ஒரு ஊழல் நடந்திருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து அதாவது அதானி, அம் அம்பானி, மற்றபடி அமித்ஷா, மோடி இவர்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய கமிஷன் ஒழுங்காக போய் சேரலைன்னு நினைக்கிறேன். அந்த வேகத்தில் தான் எல்லாரும் இப்போ ராஜினாமா பண்ண வச்சுருக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய இமாலய ஊழல். இது கணக்கு வில வந்து சமர்ப்பிக்கப்படாமலேயே இருந்திருக்குது. இப்போ இந்த இந்த ரெண்டு லட்சம் கோடி வந்து யார் எடுத்துக்கிட்டு போனது, எங்கே போச்சு, இதுக்கு மு முறையான செலவுகள் என்ன? ரெண்டு லட்சம் கோடிங்கிறது சாதாரணம் கிடையாது. நம்மளுடைய நாடு வறுமையை வறுமையில் உழலக்கூடிய ஒரு நாடு. ஒவ்வொருத்தனும் ஒரு வேளை சாப்பாட்டுக்கும் ஒரு வேளை இப்போ அதாவது சுகாதாரத்துக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு நாட்டில் ரெண்டு லட்சம் கோடியை வந்து அப்படியே சுவாகா பண்ணியிருக்கிறாங்க. எல்லாரும் பிரித்து எடுத்துருக்குறாங்க. அந்த பணத்துக்கு ஒன்று ஒழு ஒழுங்கான கணக்குகள் வரவில்லை. இப்போ இது வந்து யார் சொ யாரை போய் பிடிக்கிறதுங்க? நாங்கள் தான் தேசபக்தர்கள், தேசத்தை தேச அதாவது தேச விரோத சக்திகளை வந்து நாங்கள் கொண்டு வருவோம், வெளியில் கொண்டு வருவோம்னு நான் சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய இந்த பிஜேபி தான் இன்றைக்கி வந்து இப்படிப்பட்ட ஒரு இமாலய ஊழலில் திளைச்சிருக்குது. இந்த பணம் ரெண்டு லட்சம் கோடி எப்படி வந்ததுன்னு ராகுல் காந்தி முறையான விசாரணை நடத்த கோர்ட்டுக்கு அறிவுறுத்தணும். எதிர்கட்சி தலைவருங்கிற பொறுப்பு அவருக்கு இருக்குது. இதை கொண்டு வந்து முக்கியமான ப ஒரு முத்தாவாக கொண்டு வந்தார்னாக்க வெகு ஈஸியாக இந்தியா கூட்டணி வெட் ஆட்சியை பிடிக்கும்.